வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்துட்டு நம்ம வில்லேஜ் குக்கிங் சேனலில் நடந்த சொதப்பல்கள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அவங்க வந்துட்டு சுவாரஸ்யமாக ஒரு கதை சொல்கிறாங்க. சமீபத்தில் சென்னையில் உலக முதலீட்டாளர் மாநாடு வந்துட்டு நடைபெற்று வந்துச்சு. அதில் வந்துட்டு வில்லேஜ் குக்கிங் சேனலோட டீம் வந்துட்டு கலந்துக்கிட்டாங்க. சமையல் வீடியோ எடுக்கும்போது சொதப்பிய தருணங்கள் பற்றி அவங்க வந்துட்டு அந்த மாநாட்டில் வந்துட்டு பகிர்ந்துக்கிட்டாங்க. சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள வர்த்தக மையத்தில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு டிஎன்ஜிஐஎம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நேற்று தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த பல்வேறு முன்னணி நிறுவனங்கள் தமிழகத்தில் முதலீடு செய்வதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டுட்டு வர்றாங்க. மேலும் ஒவ்வொருத்தரும் கலந்துரையாடல் நிகழ்வுகளையும் பங்கு பெற்று வர்றாங்க. அந்த வகையில் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் கிரியேட்டிவ் எக்கனாமி பற்றிய கலந்துரையாடலில் சமையல் கலை வீடியோக்கள் மூலம் பிரபலமாகியுள்ள நம்ம வில்லேஜ் குக்கிங் சேனலில் வந்துட்டு யூடியூப் சேனலில் அந்த டீம் வந்துட்டு கலந்துக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி சப்ஸ்கிரைபர்களை கொண்ட அந்த யூடியூப் சேனலில் சமையல் கலை யூடியூப் பிரியர்களின் ஏகோபித்திய வரவேற்புடன் இயங்கி வருகிறது. புதுக்கோட்டையில் உள்ள சின்ன வீரமங்கலம் கிராமத்தில் இருந்து வில்லேஜ் குக்கிங் யூடியூப் சேனல் நடத்தி வரும் பெரிய தம்பி, ஐயனார், முத்துமாணிக்கம், முருகேசன், தமிழ்ச்செல்வன், சுப்பிரமணி அப்படின்னு கிட்டத்தட்ட ஆறு பேர் வந்துட்டு இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் கலந்து கொண்டாங்க. அவங்க உட்காந்துருந்த அந்த டேபிளில் அந்த சுப்பிரமணியன் தாங்கள் சொதப்பிய தருணங்கள் பற்றி பகிர்ந்து கொண்டார். அதில் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்ப நாட்களில் நாங்கள் சமையல் செய்யும்போது நிறைய சொதப்பியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு ஆட்டையே கூட வந்துட்டு சமையல் பண்ணி அதை வந்துட்டு காணாமல் போயிருக்கு. ஒரு முறை வந்துட்டு அரேபியன் பிரியாணி செய்யும்போது ரெண்டு ஆடுகளை வந்துட்டு மசாலா தடவி குழிக்குள்ளே போட்டு அந்த குழிக்குள்ளே வந்துட்டு அதுக்கு மேலே தகரத்தை போட்டு மூடி அந்த தகரத்து மேலே கிட்டத்தட்ட ரெண்டு வண்டிக்கு மேலே வ விறகை கொட்டி அதை தீ மூட்டி வேக வச்சோம். பொதுவாக ஒரு ஆட்டுக்கறியை வந்துட்டு நாங்கள் வந்துட்டு சமைக்கணும் அப்படின்னா ஒரு மணி நேரம் வந்துட்டு அதை வேக வைப்போம். ஒரு மணி நேரம் வெந்தால் தான் அது நல்லா பஞ்சு மாதிரி வேகும். இது வந்து குழிக்குள்ளே போகிறதுனால இந்த ஆட்டுக்கறியை வந்துட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் வந்துட்டு நம்ம வேக வைக்கலாம் அப்படின்னு நினச்சி நாங்கள் வே நிறைய விறகு போட்டு எரிய விட்டோம். அப்புறம் அதுக்கப்புறம் அந்த நெரு நெருப்பெல்லாம் எரிஞ்சு முடிச்சதுக்கப்புறம் திறந்து பார்த்தா அதில் வந்துட்டு எதுவுமே இல்லை. ஆடு இருந்த தடத்தையே காணா, கருப்பு கலரில் லேசாக ஆடு இருந்த அந்த லேசான தடம் மட்டும்தான் இருந்துச்சு. அந்த மாதிரி சின்ன சின்ன சொதப்பல்களில் நாங்கள் நிறைய கற்றுக்கிட்டோம். அப்புறம் மீண்டும் மீண்டும் அதை செஞ்சு செஞ்சு அப்புறம் வெற்றிகரமாக வீடியோ போட்டோம். ஒவ்வொரு முறையும் நாங்கள் நிறைய தப்பு பண்ணுவோம், அந்த தப்புலேருந்து நிறைய பாடம் கற்றுக்குவோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஒவ்வொரு முறை சமைக்கும் போதும் நூறு பேருக்கு சாப்பாடு போடுவோம். ஒரு வீடியோ எடுப்பதற்கு கிட்டத்தட்ட மூணு லட்சம் வரை செலவாகுது. ஆரம்பத்தில் ஊரில் கிடைக்கிற அந்த குளத்துல இருக்கிற மீன், நண்டு, கோழி இதெல்லாம் வச்சு சமைச்சு பார்த்தோம். அப்போ அவ்வளோ செலவாகலை. ஆனால் இப்போது பெரிய பெரிய வீடியோ செய்கிறதுனால பெரிய அளவில் வந்துட்டு நாங்கள் ப்ரொமோட் பண்ணுறதுனால நிறைய செலவாகுது. அதுக்கேற்ப மக்களும் எங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணி எங்களை வந்துட்டு மோட்டிவேட் பண்ணுறாங்க அப்படின்னு அவங்க அனுபவத்தை பற்றி நிறையா சொல்லியிருக்காங்க. நீங்கள் எந்த ஒரு வேலை செஞ்சாலும் அதில் நிறைய தப்பு நடக்குது அப்படிங்கிறதுக்காக அதிலிருந்து வெளியே போயிடாதீங்க. நீங்கள் தொடர்ச்சியாக விடாமுயற்சியாக அந்த வேலையை தொடர்ந்து செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கான பலன் நிறையவே கிடைக்கும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.